அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தருளிய சுத்த சன்மார்க்க நெறியினை பின்பற்றி தயா விளக்கமாலை என்ற ஒரு அற்புதமான நூலினை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அதற்கு உரை விளக்கம் அவ்வப்பொழுது அவர்கள் தெரிவித்து வந்துள்ளார்கள். இதுவரை ஐந்து தயவு வாழ்வு பாடல்களுக்கு உரை விளக்கம் அன்பர்களுக்கு உரை வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு ஆறு இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் நாள் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாரம் தயா விளக்க மாலையில் ஆறாவது பாடலுக்கு விளக்கம் காண்போம். ஐந்தாவது பாடல் பெருவாழ்வே என முடிந்து ஆறாவது பாடல் பெரிய வாழ்வளிக்கும் என தொடங்குகின்றது. எங்கும் நிறை தயா பெருஞ்சோதி ஆண்டவர் அகத்தே ஆன்மாலயமே தயாவெளி தலமாக கொண்டு தயவு ஒளி விளக்காக விளங்கி கொண்டுள்ளார். புற உலகில் தயவாலயத்தை தயவு ஒளி விளக்காகவும் விளங்கி கொண்டுள்ளார். இவ்வாறு அகத்தும் புறத்தும் என்றும் விளங்கி கொண்டுள்ள பரம்பொருள் நமக்கு பெரிய வாழ்வு வழங்குவதற்கு காத்து கொண்டுள்ளார். இங்கு பெரிய வாழ்வு என்று சொல்லப்பட்டது மரணமில்லா பெருவாழ்வு ஆகும். இதுவரை நாம் வாழ்ந்தது, வாழ்ந்து கொண்டிருப்பது எல்லாம் சிறு வாழ்வேயாகும். வெறும் பிழைப்புதான். பிழைத்து கொண்டும் தவறிக்கொண்டும் உள்ள நம்மை நல்வழிப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றிவிட தயாராக இருக்கிறார். அந்த சிறப்பான நிலையை அடைவதற்குரிய தருணம் இம்மனித பிறப்பே ஆகும். ஓரறிவு முதல் ஐயறிவு உடைய பிறப்பினங்களில் இல்லாத ஆறாவது அறிவாகிய மன அறிவை இப்பிறப்பில்தான் பெற்றுள்ளோம். அதனை கொண்டு கடவுள் உண்மையை அறிந்து அடைய வேண்டும். உலகில் எதையெல்லாமோ தேடி அலைந்து கொண்டும் ஓடி களைத்து கொண்டும் இருக்கின்ற மனித இனம் கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்கும் நிலையான இன்ப வாழ்வை பற்றி சிந்திப்பதும் இல்லை, அதனை அடைவதற்குரிய முயற்சியும் செய்வதில்லை. பாடல் எண் ஆறு. பெரிய வாழ்வளிக்கும் பெருந்தயாநிதியே பேரருட்பெரும் குணக்குன்றே, விரியுமேல் பிறப்பாமை கடல் வீழ்ந்து விரிசனச் சுழலும் இவ்வினைஞன் துரிய வாழ் ஜோதி தெய்வமே என்று துதித்துனை தொழுது வாழ்ந்திடற்கே உரிய வாழ்வருளி ஒரு பெருநிலையில் ஓங்கிட உளமகிழ்ந்துதவே, ஓங்கிட உளமகிழ்ந்து உதவி. பெரிய வாழ்வளிக்கும் பெருந்தயாநிதியே பேரருட் பெருங்குணக்குன்றே என்னும் வரிகளால் எங்கும் நிறைந்து விளங்குகின்ற பரம்பொருளாம் இறைவன் நித்திய வாழ்வாகிய மரணமில்லாத பெருவாழ்வை வழங்கும் பெருந்தயாநிதியாக விளங்குகின்றார்.
நிதி என்பது சாதாரண பொன் பொருள் நிதியை குறிப்பது அல்ல. தயாநிதியாக இருந்து கொண்டு இருப்பவர். இந்த தயாநிதி குறைவுபடாதது, அழிவற்றது. இந்த தயாநிதி நமக்கு பெரிய வாழ்வாகிய மரணமில்லாத வாழ்வை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார். இந்த ஒப்பற்ற தயாநிதியின் தன்மை பேரருள் ஆகும். பேரருளையே பெருங்குணமாக கொண்டு விளங்கும் குன்றே என போற்றப்படுகின்றான் இறைவன். குன்றம், குன்று என்றால் மலை என்று பொருள். குவிந்துள்ளது குன்றம். மலையும் மலையைச் சார்ந்த இடமும் குறிஞ்சி எனப்படும். குறிஞ்சிக்கு தலைவன் முருகன். குன்றுள்ள இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பர். நமது சிரகிரி நடு விளங்கும் பகர வடிவத் தலமே குன்றமிசை கோயில் எனப்படுகிறது. அங்கு விளங்கும் அருள் ஒளியே கந்தனாக வேலனாக வழிபடப்பட்டது. மனித உடலில் கீழிருந்து ஆறு ஆதாரங்களை கூறி அவற்றில் கடவுட்சக்தி பிரிந்து விளங்குவதாக கூறுவர். இந்த ஆறு ஆதார உண்மையே புறத்தே ஆறு படை வீடுகள் என முன்னோர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்டது. சித்தர்களும் ஞானிகளும் அக உண்மையை காட்டிக் கொடுக்கவே ஆலயங்களையும் மூர்த்திகளையும் நிர்மாணித்தார்கள். அவ்வாலயங்களில் சென்று வழிபடுவதால் ஏகதேசமான சில நன்மைகளை பெறலாமே அன்றி முழு பயனையும் அடைய முடிவதில்லை. தமிழ்நாட்டில் எது உள்ளதோ இல்லையோ எண்ணற்ற கோயில்கள் மட்டும் உள்ளன. மேலும் சிறநடுத்தலத்தே விளங்கும் கடவுளான்ம ஒளியை அண்ணாமலை தீபம் என்றும் கூறினார்கள். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்றும் சொல்லப்பட்டது. அருணன் என்றாலே ஜோதி என்பது பொருள். அது ஏன் ஆதி அருணாசலம் என்று சொல்லப்பட்டது? ஆதி என்றால் முதல், தொடக்கம் என்று பொருள். கரு சிருஷ்டியின் போது தாயின் சத்தும் தந்தையின் சத்தும் சேரும் அக்கணத்தில் ஒரு ஒளி தோன்றுகிறது. அது தோன்றி விளங்கும் இடம் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே பகர வடிவத்தலம் ஆக அமைகின்றது. அதன் பின்புதான் அவ்வொளியைச் சூழ உடல் உருவமும் உயிராற்றலும் தோன்றி விளங்குகின்றன. ஒவ்வொரு அணுக்கூறிலும் இந்த ஒளி விளங்கி கொண்டுள்ளது. மனிதனிலும் இப்பொழுதும் இந்த ஒளி விளங்கி கொண்டுள்ளது. ஆனால் பிற இடங்களில் மறைபட்டு உள்ளது. இதனை தெய்வ பாடல் வரியினால் அறியலாம். கீழாம் பிறப்புருவில் கேவலத்தன்மையாய் வாழாதிருக்கும் மனம். தெய்வக்குரல். விரியுமேழ் பிறப்பாம் மைக்கடல் வீழ்ந்து விரிசனச் சுழலும் இவ்வினைஞன். பிறப்புகள் ஏழ்வகை, யோனிகள் நால்வகை, ஜீவபேதங்கள் எண்பத்து நான்கு லட்சம் என்பர். பிறப்பை கடலுக்கு ஒப்பிட்டுச் சொல்கின்றனர். பிறவிக்கடல் எல்லையில்லாதது, முடிவற்றது, ஒரே நீல வண்ணமானது. எனவே இதனை மைக்கடல் என்று வர்ணித்துள்ளனர். மைக்கடல் என்றால் இருள் நிறைந்தது. மாயை என்னும் இருளால் சூழப்பட்டது பிறவிக்கடல். இந்த பிறவிக்கடலின் சூழலில் என்னை சிக்கவிடாமல் காத்து மேல்நிலைக்கு ஏற்றிவிட வேண்டும் என வேண்டப்படுகிறது. காக்கையின் நிறம் கருமை. அதற்கு கண்கள் இரண்டு இருந்தாலும் மணி ஒன்றுதான். கருங்காக்கை கங்கையில் மூழ்கினால் அன்னப்பறவையாகும் என்பர். அன்னப்பறவையின் நிறம் வெண்மை. காக்கை எப்படி கங்கையில் மூழ்கும்?
அதன் கருமை நிறம் எப்படி வெண்மையாக மாறும்? இவையெல்லாம் அக உண்மையை விளக்குவதற்காக சொல்லப்பட்டவையே ஆகும். மேலும் கங்கையில் மூழ்கிய காகம் பின் மேருவைச் சேர்ந்தபோது பொன்னாகும் எனவும் சொல்லி வைத்தனர். புற உலகில் மேருமலை என்பது இமயமலை. இமயமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது நேபாளம் என்ற நாடு. இங்கு பசுபதீஸ்வரர் ஆலயம் என்ற ஒரு ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள லிங்கத்தின் மீது எந்த உலோகப் பொருளை வைத்தாலும் பொன்னாக மாறும். இது மேருவின் ஒரு சிகரம் என்பர். எனவே இந்த கோவிலில் தட்டு போன்ற பொருள்கள் மரத்தாலேயே செய்யப்பட்டு வைத்திருக்கின்றனர். நமது அகத்தே மேருமலை என்று சொல்லப்படுவது சிரநடு தலத்தே விளங்கும் பகர வடிவ பீடமே. அங்கு விளங்கிக் கொண்டுள்ள அருட்ஜோதி தயவு ஜோதி ஒளியை சார்ந்து நின்றால் பொன்னுடலை பெற்று அழியாத இன்ப வாழ்வை பெறலாம். மேருமலை உச்சியில் விளங்கு கம்பநேட்சி மேவும் அதன் மேலுலகில் வீருமரசாட்சி சேருமதிர் கண்டபல காட்சிகள் கண்காட்சி செப்பல் அரிதா அமிதற்கண் அப்பன் அருள் சாட்சி. இம்மனித பிறப்பில் தான் நமக்குள்ளேயே இருக்கும் கடவுள் உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அந்த ஒளி நின்று நாம் பெறக்கூடிய ஆனந்த அனுபவம் வாய்மொழியால் சொல்லி விளக்கி கூற முடியாத ஒன்றாகும். அதனை ஒவ்வொருவரும் தன் முயற்சியால் அனுபவத்தால் அறிந்து அடைய வேண்டிய ஒன்றாகும். இந்த அருள் அனுபவ நிலையை பெற்றோர் பிறப்பு இறப்பு என்னும் சூழலிலிருந்து விடுபட்டு நிலையான இன்ப வாழ்வை பெற்றவராவர். துரியவாழ் ஜோதி தெய்வமே என்று துதித்துணை தொழுது வாழ்ந்திடற்கே என்பதில் மக்களுக்கு விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை என்னும் மூன்று நிலைகளும் பொதுவாக தினமும் வாழ்வில் ஏற்படும் நிலைகளாகும். இவற்றை சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி என்று கூறுவர். விழிப்பு நிலை எல்லோரும் அறிந்த ஒன்றே. கனவு நிலையில் பல இடங்களுக்கு செல்லுவது போலவும், சில நேரங்களில் வழி தெரியாமல் தவிப்பது போலவும், பயங்கரமான துன்பங்களில் சிக்கிக் கொண்டதைப் போலவும் இருக்கும். அந்நிலையில் பெறப்படும் அனுபவம் உண்மையைப் போலவே தோன்றும். ஆனால் அவையெல்லாம் பொய்யே. அதன்பின் விழிப்பு நிலை அடைந்ததும் தான் நாம் இதுவரை அனுபவித்த எல்லாம் வெறும் கனவு என்பதை உணர்கிறோம். ஆனால் கனவு நிலையிலும் நம்முடைய உருவத் தோற்றம் மாறுவதே இல்லை. கனவு நிலையில் சூக்கும தேகமே இன்ப துன்ப உணர்வுகள் அனைத்தையும் அனுபவிக்கின்றது. அடுத்தது உறக்க நிலை. உறக்க நிலையில் ஒருவனுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கிறது. அவன் உறங்கி விழித்த பின் நான் சுகமாக தூங்கினேன் என்று சொல்வான். சுகமான தூக்கம் என்பதையும் தூக்க நிலையில் அவன் உணர்வது இல்லை. விழிப்பு நிலைக்கு வந்த பின்புதான் உணர முடிகிறது. எனவே இம்மூன்று நிலைகளும் நிலையானவை அல்ல. ஐந்துக்கு இரண்டு பழுதில்லை என்பர். பழுதில்லாத இரு நிலைகள் துரிய நிலை, துரியாதீத நிலை. உறக்க நிலைக்கு மேல் விளங்கும் நிலை துரிய நிலை. மன ஓர்மையுடன் கூடிய பற்றுகள் தவிர்த்து எல்லாவற்றிலும் இறையுண்மையை காணும் நிலை.
இந்நிலையில் ஒருவித சுகமான உணர்வு ஏற்படுகிறது. இதனை அறிதுயில் என்பர். யோகிகளும் ஞானிகளும் இந்நிலையில் இருந்து பல அற்புதமான சக்தி சித்திகளை பெற்று வாழ்ந்தனர். ஆனால் இந்த துரிய நிலை அனுபவமும் நிலையானதல்ல. சிலர் அத்துரிய நிலை இன்ப அனுபவத்திலேயே மூழ்கி மறைந்து போய்விடுகின்றனர். அதனை துரியாதீத அனுபவ நிலை என்று கூறுவர். இங்கு இறைவனுடன் கலந்து மறைந்து விடுவதால் அனுபவமும் வாழ்வும் இல்லாமல் பயனற்று போகின்றனர். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் துரியாதீத நிலையில் ஒன்றி இருந்து கொண்டு அருள் அனுபவத்தோடு உலக உயிர்களுக்கெல்லாம் தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து வரும் அனக நெறியாக வழங்கப்படுகின்றது. இந்த ஒப்பற்ற துரியாதீத வாழ்வினை நல்குவது எது? துரிய வாழ் ஜோதி தெய்வம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜோதி தெய்வம் வாழுமிடம் துரியமலை என்று கூறுகிறார் வள்ளல் பெருமான். இதனை துரியமலை மேல் உள்ளதோர் ஜோதி வள நாடு தோன்றுமதில் ஐய நடஞ்செய்யும் மணி வீடு தெரியுமது கண்டவர்கள் காணில் உயிரோடு செத்தார் எழுவார் என்று கைத்தாளம் போடு என்னும் பாடல் வரிகளால் நன்கு அறிகின்றோம். மற்றொரு இடத்தில் இந்த ஜோதி தெய்வமே எங்கும் எப்பொழுதும் விளங்கிக் கொண்டுள்ள நிலையான இறையுண்மையாக விளங்குகின்றதை பெருஞ்சோதி மலையாக வர்ணித்துள்ளார். மலையானது அழியாத நிலையான தன்மையை விளக்குவதாக சொல்லப்பட்டது. இதனை பின்வரும் பாடலால் அறியலாம். ஈற்றறியேன் இருந்திருந்து இங்கு அதிசயப்பதென்னி என்கின்றாய், நீ என்னை விட்டு ஏகுதொறும் நான் தான் காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணம் கண்டபரிசென் புகழ்வின் அண்டபகிரண்டம் தோற்றறியா பெருஞ்சோதி மலைபரநாதத்தே தோன்றியதாங்கத நடுவே தோன்றியதொன்றதுதான் மாற்றறியா பொன்னொழியோ அவ்வொளிக்குள்ளாடும் வள்ளல் அருள் ஒளியோ இது அதிசயிக்கும் வகையே. துதித்துணை தொழுது வாழ்ந்திடற்கே என்னும் வரியில் கடவுள் உண்மையை அறிந்து அடைவதற்கு மன ஓர்மையுடன் கூடிய சத்விசாரம் தேவை. சத்விசாரத்தால் உள் ஒளி கடவுள் ஜோதியின் தரிசனம் பெற்று எப்பொழுதும் நினைவு அகலாமல் இருக்க வேண்டும். விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை எல்லாவற்றிலும் அந்த ஒளியின் எண்ணம் மாறாமல் இருக்க வேண்டும். மேலும் எல்லா செயல்களும் அந்த ஒளியின் ஆற்றலாலே தான் நடைபெறுகிறது என்ற உண்மையை உணர வேண்டும். முற்காலத்திலும் இன்றும் சிலர் பல அற்புதங்களை எல்லாம் செய்து காண்பித்து அது கடவுள் அருட்செயல் என்பதை மறந்து தான் செய்வதாகச் சொல்லிக் கொண்டும் மக்களை ஏமாற்றிக் கொண்டும் உள்ளனர். சித்தர்களும் யோகியர் ஞானியர்களும் செய்த அற்புதங்களுக்கு காரணமாக இருந்தது இறைவனின் அந்த அருள் ஆற்றலே ஆகும். வள்ளல் பெருமானும் பலருடைய நோய்களையும் துன்பங்களையும் தீர்த்தார். அவர்களிடமெல்லாம் இதனை வெளியில் யாருக்கும் சொல்ல வேண்டாம், இவையெல்லாம் இறைவனின் அருட்செயலால் தான் நடைபெறுகிறது என்று கூறினார். ஆனால் அவர்கள் அவற்றை வெளியில் சொல்லியதால் தான் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. தியானத்தால் பெறப்படும் பலன் தியாகத்தால் தான் முழுமையடையும். எனவே துதித்தும் தொழுதும் தொண்டுகள் செய்தும் வாழ்ந்திட வேண்டும். அதற்காக உரிய வாழ்வருளி ஒரு பெருநிலையில் ஓங்கிட உள மகிழ்ந்து உதவே என வேண்டப்படுகிறது. இவ்வாறு மரணமில்லா பெருவாழ்வை வழங்கி பிறவி கடலிலிருந்து விடுவித்து மேல்நிலை அடையுமாறு செய்திட காத்திருக்கும் இறைவனை அறிந்து சார்ந்து நின்று ஜீவர்களுக்கு எல்லாம் தொண்டு செய்து வாழ்வதற்குரிய வாழ்வை கொடுத்து சிறப்பான நிலையில் ஓங்கி வளர்ந்திட நீயே உள்ளம் மகிழ்ந்து உதவுதல் வேண்டும் என்று ஒவ்வொருவரும் அவனது அருளையே வேண்டி பெற்று நலம் பெறுவோம். நிலைத்த கடவுள் ஜோதியே எங்கும் பூரணமாய் உள்ளது. அதுவே துரிய வாழ் தெய்வ ஜோதியாக நமக்கு அருள்பாலிக்கும் பெருந்தயா நிதியாக பக்குவ காலத்தே சாக்கிரம் சொப்பனம் சுழுத்தி கடந்த துரிய நிலையில் கண்டுகொள்ளுகின்றோம். இதுவே நமது உண்மை நிலை என்று அறிகின்ற போது பலவாகிய சூழ்ந்து நீங்கிய தேக வடிவங்களெல்லாம் நம் பிறப்பும் இறப்புமாக எண்ணி கலங்குகின்றோம். ஆனால் தேகப்பற்று முற்றும் நீங்கி துரிய வாழ் இறைநிலை நின்று உணரும் தருணம் நாம் அந்த இறைநிலையை எக்காலும் பிரிந்ததே இல்லை என்றும், அப்படி பிறவிக் கடலில் சிக்கி தவித்ததெல்லாம் வெறும் பெரும் மாயை கனவே என்றும், அது அருள் அகவிழிப்பால் இன்றே நீங்கிடப் பெற்று அந்நிலை நின்று நிறை இன்ப வாழ்வே உரிய வாழ்வாக வழங்கப்பெற உள்ளோம். துரிய ஜோதி காட்சியை பெற்ற முன்னோர் அதிலே சுகம் கண்டு அத்துரிய நித்திரையில் ஆழ்ந்து மீளாது மகாசமதியில் அடங்கி போயினர். ஆனால் நாமோ உளத்தை துரிய காட்சியோடு உலகில் தயா இன்பம் தழைக்க என்றும் வாழ ஆணை செய்யப்படுகின்றோம். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.